இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டி Hero Splendor Plus 2025 November மாதம் புது வண்டி என்ன ரேட்டு விற்கிறாங்க, அதுதாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வண்டியில் இன்ஜின் சிசி வந்து 97.2 சிசி கொடுத்துருக்காங்க. Air cooled 4 stroke single cylinder தந்திருக்காங்க. பவர் வந்து 7.91 பிஹெச்பி, 8000 ஆர்பிஎம் தந்திருக்காங்க. டார்க்கு வந்து 8.5 என்எம், 6000 ஆர்பிஎம்ங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து 4 ஸ்பீட் கியர் பாக்ஸ் டைப் கொடுத்துருக்காங்க. வண்டி மைலேஜ் வந்து 70 கிலோமீட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. வண்டி வாங்கினவங்க மைலேஜ் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு கமெண்டில் போடுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். பிரேக் வந்து ஃப்ரண்ட்டு ரியரு ரெண்டுமே வந்து ட்ரம் பிரேக்குங்க. சஸ்பென்ஷன் வந்து டெலிஸ்காபிக் ஃப்ரண்ட்டு ஃபோர்க்கு தந்திருக்காங்க. டியூயல் ஷாக் அப்சர்வர் வந்து ரியர் டைப் கொடுத்துருக்காங்க. ஃபுல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து 9.8 லிட்டர் பிடிக்கும் பெட்ரோல் டேங்க்குக்கு. வண்டி வெயிட் வந்து 112 கிலோ வருதுங்க. இப்போ லேட்டஸ்ட்டு மாடல் ஸ்ப்ளெண்டரில் வந்து ஐடியல் ஸ்டாப் ஸ்டார்ட்டு கொடுத்து அந்த டைப் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் டிராஃபிக்கில் போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து செல்ஃபு நீங்கள் போடுறீங்கல்ல, அது வந்து நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்தாலே வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் Hero Splendor Plus 2025 November மாதம் புது வண்டி rate, ex showroom, RTO charge, insurance, extra fitting எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 95,100 ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.